நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வாக்கில் இருக்கும் சார். நான் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிறேன், கூச்ச சுபாவமும், அதனால் எங்கேயும் வெளியே போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு டைம் ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது நோட்டீஸில் ஒட்டியிருந்தாங்க சார் உங்கள் நம்பரு. அப்போ வந்து நான் ஃபோன் போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவாயோ குண்டாகிறதுக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டேன். அதை ஒரு ரெண்டு மூணு மந்த்து சாப்பிட்டேன் சார். அப்போ வந்து வேறு கம்பெனிக்கெல்லாம் போக முடியாது, போனால் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் கேட்பாங்க, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறம் உங்கள் மருந்து வாங்கி மூணு மாதம் சாப்பிட்டேன். அதை சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா குண்டானேன். அப்புறம் மூணு மாதம் அப்புறம் விட்டுட்டேன் சார், அது சாப்பிட்ல. ஆனால் கம்ம வே எம்என்சி கம்பெனிக்கு வந்து நல்ல கம்ப கம்பெனி நல்ல கம்பெனி ஒசூரில் நல்ல கம்பெனியில் வே வேலைக்கு சேர்ந்து இப்போ வந்து எம்ப்ளாயி ஆகியிருக்கேன். இப்போ வந்து திருப்பியும் கண்டினியூ பண்ணலாம். அப்போ வந்து அட்ரஸை மிஸ் பண்ணிட்டேன் சார். அது கம்பெனியில் சேர்ந்ததுனால எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரில. ஆனால் இப்போ யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்து உங்கள் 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 இதுன்னு தெரியாது. ஆனால் போ மாத்திரை வந்ததுக்கப்புறம் தான் நான் அப்போ சாப்பிட்டது அப்போ ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மாதமாக கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போயே குண்டாயிட்டேன். ஆனால் பத்து வருஷம் கேப் விட்டதுனால கொஞ்சம் எடை குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து அதை கண்டினியூ பண்ணி ஒரு மூணு நாலு மாதம் சாப்பிட்டு நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ டாக்டர்கிட்ட மருந்து கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு ஒன்றரை மாதமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நல்ல ரிசல்ட்டு. எனக்கு ரெண்டாயிரத்தி பத்துலேயே ரிசல்ட்டு தெரியும். அப்பயே வந்து மூணு மாதம் சாப்பிட்டேன், நல்லா குண்டானேன். இது வந்து நான் சொ சாருக்கே தெரியாது. நான் சொல்ல இப்போ தான் நான் வந்து இதை வெளியில் சொல்கிறேன். இது சாரு கேட்டதுனால உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால இதை வந்து நான் மெசேஜ் பண்ணி விட்றேன்.